Bk News Reporting பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கு வந்து ஒரு நியூஸ் வீடியோ வந்து பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில வந்து என்ன நடந்து கொண்டிருக்கு, கொலைக்களமாக இலங்கை மாறிக்கொண்டிருக்கிறதா, அடிக்கடி துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கு. இதுக்கான லைசன்ஸ் எல்லாம் யார் கொடுத்தது, ஏன் வந்து திடீரென்று எல்லா பிரதேசங்களும் வந்து இப்படியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு என்னது வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இலங்கையில திடீரென்று இப்படியான சம்பவங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்றதை வந்து பார்க்கலாம். இப்ப கிட்டடியில தான் கணேமுல்ல சஞ்சீவவின் துப்பாக்கி சூட்டால் அவர் இறந்த சம்பவம் வந்து நடைபெற்றது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வந்து இன்னொரு துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. எங்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து வர்த்தகர் நிலையம் ஒன்றின் உரிமையாளர் சசிகுமார், அவருடைய வயது வந்து 37, இவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். இது பற்றி தான் இன்றைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உயிரிழந்த சசிகுமார் வந்து தலவாக்கலை வேவல் தோட்டத்தை சேர்ந்தவர் என்று தெரிய வந்திருக்கு. T-56 துப்பாக்கியை பயன்படுத்தி தான் அவர் மீது வந்து துப்பாக்கி பிரயோகத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். கொலையாளி வந்து மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற நிலையில ஊர்கொடவத்தையில வைத்து போலீசார் வந்து அவரை கைது செய்திருக்காங்க. சுட்டுட்டு அவர் தப்பி போகும்போது ஊர்கொடவத்தையில வைத்துதான் அவரை வந்து போலீசாரால கைது செய்ய முடிஞ்சிருக்கு. இந்நிலையில சந்தேக நபர் இருவரும் வந்து மறைத்து வைத்திருந்த ஆயுதங்கள் காட்டுவதற்காக போலீசாரால அழைத்து செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசாரிடம் துப்பாக்கிகளை பறித்து போலீசார் மீதே துப்பாக்கி சூடு நடத்த முற்பட்டிருக்கிறார். அப்ப தங்களோட ஆயுதங்களை வந்து காட்டுறோம்னு சொல்லி கூட்டிட்டு போன நிலையில வந்து போலீசார்ட்ட துப்பாக்கியை பறிச்சு அவர்கள் மீது வந்து துப்பாக்கி சூட்டை மேற்கொள்ள முற்பட்டுள்ளதாக வந்து ஊடகங்கள் வந்து தெரிவிக்கப்படுது. அந்த நேரத்துல போலீசார் வந்து அவர்கள் மீது வந்து பதில் துப்பாக்கி சூடு நடத்த முற்பட்ட வேளையில் தான் அவர்கள் இருவரும் வந்து உயிரிழந்துள்ளார்கள் என்ற மாதிரி வந்து தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்துல வசித்த 32 வயதான அருண லக்மான் ஜெயவர்த்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோர் வந்து போலீசாரால் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்கள் என்று அடையாளம் வந்து காணப்பட்டிருக்கு. சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இரு நபர்களுக்கும் இடையில இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டுல போலீஸ் வந்து காயமுற்றிருக்கார். இவர் வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வர்த்தகர் மீது வந்து இப்படியான துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கு. அவர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திட்டு தப்பிச்சு ஓடி சென்ற வேளையில போலீசாரால வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்கள் வந்து தங்களோட ஆயுதங்களை வந்து இங்கதான் மறைச்சு வச்சிருக்கிறோம் என்ன மாதிரி வந்து போலீசாரை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல போகும்போது போறோம் என்ன மாதிரி போகும்போது அவர்களுக்கு இடையில வந்து போலீசார்ட்ட துப்பாக்கியை எடுத்து போலீசாரை வந்து சுட முயற்சி செஞ்சிருக்கணும். அதாலதான் போலீசார் வந்து துப்பாக்கி சூட்டை வந்து மேற்கொண்டு அந்த இருவரும் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் என்ன மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இலங்கையில நாளுக்கு நாள் இவ்வாறான துப்பாக்கி பிரயோகங்கள், துப்பாக்கி சூடு சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கு. ஆரம்பத்துல பார்த்தோம்னு சொன்னா வீதி விபத்துகள், தற்கொலைகள், கொலைகள் என்றது வந்து இடம்பெற்றது. தற்போது பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடு வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. சோ என்னதான் நடக்குது, இதுக்கு பின்னால வந்து யார் இருக்கிறாங்க என்னது வந்து தெரியல. பட் மீடியாவை பொறுத்தவரையில இதுக்கு பின்னால வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. முன்னாள் அரசாங்கம் இருக்கும் என்ற மாதிரி வந்து குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சு கொண்டிருக்கிறேன். பட் எதுக்குமே ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஆதாரம் வந்து கிடைக்கிறது. ஆதாரம் தெரியாம வந்து இதுதான் சரி என்ற நிலைமைக்கு வந்து நாங்கள் செல்லக்கூடாது. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா இவ்வாறான துப்பாக்கி லைசன்ஸ் வந்து எங்க இருந்து கிடைக்குது, எதுக்காக இப்படியான செயற்பாடுகள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும், இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுறதால இவைக்கு என்ன நன்மை வரப்போகுது என்றது எல்லாமே ஒரு தெரியாத விஷயமா தான் இருக்கு. இப்படியான செயற்பாடுகள் ஈடுபடுறதால அவர்களோட உயிர் இல்லாம போகுது, அப்படி இல்லாட்டி வந்து கைது செய்யப்படுகிறார்கள். இதை மிஞ்சி வந்து எதுவுமே நடக்க போறது இல்லை. இதுக்கு பிறகு வந்து அந்த கேஸ் என்ன நடந்தது என்று கொஞ்ச காலத்துக்கு பிறகு தெரிய மாட்டுது. உள்ள வந்து என்ன நடக்குது, அதுக்கு பிறகு வந்து ரிலீஸ் ஆயிட்டுமா இல்லையான்றது கூட தெரியாத ஒரு நிலைமையா தான் இருக்கும். சோ இலங்கை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இதுதான் ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கா வந்து போய் கொண்டிருக்கு, இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள். சோ இப்படியான வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னா மறக்காம Bk News Report வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் பல காணொலிகளோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பாரதி.